Hello friends, welcome to Brinda cookings. Friends, இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே பிடிச்சமான புளி சாதம் தான் பண்ண போகிறேன். பெருமாள் கோயிலில் கொடுக்குற இந்த புளி சாதம் பிரசாதம் மாதிரியே அதே டேஸ்ட்டில் தான் பண்ணியிருக்கேன். இந்த புளி சாதத்துக்கான புளிக்குழம்பு பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்ச ஐயர் மாமி சொன்ன அதே மெத்தடில் தான் பண்ணியிருக்கேன். இதில் சில டிப்ஸும் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம புளியை ஊற வச்சுக்கலாம். நான் 50 கிராம் புளி எடுத்துருக்கேன். அதில் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி ஊற வச்சுக்கிறேன். இது அப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே இந்த புளிக்குழம்புக்கு தேவையான ஸ்பெஷலான பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் 2 ஸ்பூன் கொத்தமல்லி எடுத்துருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கலாம். பொடி பண்ண போகிற எல்லா பொருளையுமே நான் தனித்தனியாக தான் வறுத்துக்கிறேன். இப்போ கொத்தமல்லி வறுத்தாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். அடுத்தது 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதையும் இது மாதிரி வறுத்துக்கிறேன். கருகாமல் வறுத்துக்கணும். இதையும் அதே கொத்தமல்லியில் கொட்டிக்கிறேன். அடுத்தது 1 ஸ்பூன் வெந்தயம். இந்த வெந்தயம் தான் ரொம்ப இந்த புளிக்குழம்புக்கு ரொம்ப ஸ்பெஷலானது பார்த்திங்கன்னா இந்த வெந்தயம் தான். இதையும் ரொம்ப கருகாமல் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது மாதிரி படபடன்னு பொரிஞ்சதும் அதை எடுத்து அந்த கொத்தமல்லியிலே கொட்டிக்கலாம். இந்த வெந்தயம் எதுக்கு சேர்க்குறோம்னா, புளி வந்து சூடு, நம்ம புளி காய்ச்சல் பண்ணோம்னா அது சூடு. அதனால் அந்த சூடை தணிக்கிறதுக்கு இந்த வெந்தயத்தை சேர்த்தோம்னா குளிர்ச்சியாக இருக்கும். அது இல்லாமல் ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். அந்த புளிக்குழம்புல நல்ல ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட் இருக்கும். அதுக்காக இதை சேர்க்குறோம். அடுத்தது காரத்துக்கு நான் ஒரு 7-8 காஞ்ச மிளகா, நீட்டு மிளகா தான் எடுத்திருக்கேன். அதையும் நான் பொன்னிறமாக வறுத்து அந்த கொத்தமல்லியில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு 1/2 ஸ்பூன் மிளகு, அதையும் வறுத்துக்கிறேன். நான் கொஞ்சமாக செய்கிறதால பொடி வந்து நான் கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கிறேன். அதே வாணலில் என்கிட்ட வறுக்காத மல்லாட்டை இருந்தது, அதையும் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட வறுத்த மல்லாட்டை இருந்துச்சுன்னா அதை தோல் எடுத்துகிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மல்லாட்டையும் நான் வறுத்துக்கிறேன். வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி அதை நல்லா ஆறுனதும் அதில் தோல்லாம் நம்ம எடுத்துடுறேன். வறுத்து ஆற வச்சுருந்த கொத்தமல்லி, மிளகாய், வெந்தயம் இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக பவுட்ரு மாதிரி அரைக்க வேணாம். இது மாதிரி கொரகொரப்பாக இருந்தால் பரவாயில்ல, இது அப்படியே இருக்கட்டும். நம்ம புளி காய்ச்சல் ரெடி பண்ணிக்கலாம். ஏற்கனவே ஊற வச்சுருந்த அந்த புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த புளி கரைசலை ஒரு வாணலில் ஊற்றி ஸ்டவ்வில் வச்சிடுறேன். ஃபஸ்ட்டு தாளிக்க வேணாம், நம்ம ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இது கூட 1.5 ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு சேர்க்கறதுல நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கூடவே 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி தாளித்து இந்த புளிக்குழம்பு கொதிக்க வச்சோம்னா, புளிக்குழம்பு கொதிக்கும் போது அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் திரித்து வெளியில் வந்துடும். தட்டு, கேஸு எல்லாத்துலேயுமே நிறைய திரிச்சு வெளில வந்துடும். அதனால் இது மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதிக்கும் போது புளியோட பச்சை வாசனையும் போயிடும். அதே சமயம் இந்த புளிக்குழம்பும் நல்லா இது மாதிரி சுண்டி வந்திருக்கும். இதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம். இந்த புளிக்குழம்பு தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலை வச்சு அந்த வாணலில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்க்கறதால புளிக்குழம்பு ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். தாராளமாக ஊற்றிக்கலாம். ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பும் போட்டுக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இது கூட காரத்துக்கு நான் நீட்டு மிளகாவை கிள்ளி வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சுக்கிறேன். அந்த மிளகாவை அதில் சேர்த்துட்றேன். மிளகாய் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த பெருங்காயத்தூள் சேர்க்கும் போதும் நல்லா வாசமாக இருக்கும். இது நல்லா பொரிஞ்சதும் இதை அப்படியே எடுத்து நம்ம கொதிக்க வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த புளி கரைசல், அதாவது புளி குழம்பு, அதில் இதை கொட்டிக்கலாம். நம்ம தாளித்த அந்த எண்ணெயும் புளிக்குழம்பும் நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வு பற்ற வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். அதிக நேரம் கொதிக்க வேணாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே அந்த புளிக்குழம்பு நல்லா கொதிக்க வச்சுட்டோம். அதில் இருக்கிற பச்சை வாசனையும் போயிடுது. அதனால் ஒரு 5 நிமிஷம் கொதித்தாலே போதும். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி இந்த புளிக்குழம்பை தாளித்தோம்னா இந்த புளிக்குழம்பு சுண்ட சுண்ட எண்ணெய் வந்து மேலே மிதந்து வரும். அந்த டைமில் இது கொதிக்க கொதிக்க அந்த எண்ணெயெல்லாம் தெரித்து மூடி வச்சுக்கிற தட்டு, கேஸு எல்லாத்துலேயும் தெரித்து வந்துடும். அது இல்லாமல் நம்ம இதில் ஊற்றிக்கிற எண்ணெயும் தெரித்து வெளியில் வந்து வேஸ்ட் ஆகிடும். அதனால் நம்ம இது மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆகிடுது. இந்த டைமில் கடைசியாக நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிற அந்த பொடியை 2 ஸ்பூன் அதில் சேர்த்துக்கிறேன். இது வந்து குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அடுத்து வறுத்து தோல் நீக்கி வச்சிருக்கிற வேர்க்கடலையை இதில் கொட்டிக்கலாம். இந்த வேர்க்கடலையை ஏன் கடைசியாக சேர்க்குறோம்னா நம்ம சாதத்தோடு சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். புளிக்குழம்பு தாளிக்கும் போதே இந்த வேர்க்கடலையும் அதில் வறுத்து குழம்பு தாளித்தோம்னா குழம்பு கொதிக்க கொதிக்க அந்த புளிப்புலாம் வந்து இந்த வேர்க்கடலை ஏறிடும். அப்போ வேர்க்கடலை சாப்பிடும் போது புளிப்பு தன்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வேர்க்கடலை பாதி வெந்த மாதிரியும் இருக்கும். இது மாதிரி கடைசியாக சேர்த்தோம்னா சாதம் சாப்பிடும் போதோ வேர்க்கடலை நல்லா கிறிஸ்பியாகவும் புளிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தேன் மாதிரியான புளிக்காய்ச்சல் ரெடி ஆகிடுது. அதாவது புளிக்குழம்பு ரெடி ஆகிடுது. இப்போ இந்த புளிக்குழம்பை சாதத்தில் நம்ம கலந்துக்கலாம்.
நான் ஏற்கனவே சாதத்தை இது மாதிரி ஆற வச்சுருக்கேன். இந்த சாதத்து கூட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். அப்போ தான் நம்ம சாதம் கிளறும் போதும் சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ இந்த புளிக்குழம்பு அந்த சாதத்தில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு புளிக்குழம்பு சேர்த்து நம்ம கிளறி எடுத்துக்கலாம். சாதம் எப்போதும் வெற வெறையாக இல்லாமல் நல்லா வெந்திருக்கணும். ஏன்னா நம்ம சாதம் தனித்தனியாக இருந்து வெற வெறையாக இருந்துச்சுன்னா சாப்பிடும் போது அடைக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி நல்லா வெந்து இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், புளி சாதம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த புளி சாதத்துக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. வெறும் துவையல், பருப்பு துவையல் இருந்தால் போதும். இல்லைன்னா வத்தல் இருந்தால் கூட போதும். அவ்வளோதான், சூப்பரான புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரியே புளி காய்ச்சலை நீங்களும் ரெடி பண்ணி இதுமாதிரி புளி சாதம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். புளிக்குழம்புக்கு தேவையான இந்த பவுட்ரை நம்ம அதிகமாக அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்னா நம்ம எப்போல்லாம் புளிக்குழம்பு வைக்கிறோமோ அப்போல்லாம் இந்த பவுட்ரை யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி அரைக்க வேண்டியது இல்லை. அதே மாதிரி இந்த புளிக்காய்ச்சலும் நம்ம அதிகமாக செஞ்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, நல்லா இருக்கும். வெளியூரில் தங்கி படிக்கிற பிள்ளைங்களுக்கும் சரி, தங்கி வேலை செய்கிறவங்களுக்கும் இது மாதிரி புளிக்காய்ச்சல் செஞ்சு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வெறும் சாதம் மட்டும் ரெடி பண்ணி இந்த புளிக்காய்ச்சலை அந்த சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த புளிக்காய்ச்சலை இது மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Brinda cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.